ராகவ் மித்ராவுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் BunButterJam. Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு BunButterJam படத்தோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படத்தோடைய கதை ரொம்ப அழகான ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்து ஒன்றாவே ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு BunButterJamனா ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய லைஃப் எல்லா நேரத்துலையுமே அந்த BunButterJam கடையில் தான் போய் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல இந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு இவரோட ஃப்ரெண்டை லவ் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ இவங்களுடைய நட்புக்குள்ளே ஒரு விரிசல் ஏற்படுது. இந்த நட்பு எப்படி இணைய போகுது அப்படின்றது ஒரு ட்ராக். இன்னொரு ஒரு ட்ராக்கு, இந்த இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்களே, அந்த லவ்லேயும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனை சரியாகுமா இல்லையா அப்படின்றது இன்னொரு ஒரு ட்ராக். இப்போது இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அதில் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்னொரு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணையும் ஹீரோவையும் கனெக்ட் பண்ணி விடணும், அவங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணு ஒரு ஒரு ஃபேமிலியாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ட்ராக். இப்போது இந்த ஹீரோவோட அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு இருக்காங்களே, அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது. அந்த பையனும் இந்த பொண்ணும் சேருவாங்களா இல்லையான்றது ஒரு ட்ராக். இப்படி பல ட்ராக் ஒன்றா இணைஞ்சு ஒரு ட்ராக்குள்ளே வர ட்ரை பண்ணிகிட்டு இருக்க ஒரு திரைப்படம் தான் இந்த BunButterJam. படத்தோடைய கதையாக சொல்லும் பொழுது நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, என்னப்பா ஒரு கதைக்குள்ளே இத்தனை பிரான்ச் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட்டாக நான் தாங்க பார்க்குறேன். எனக்கு பர்சனலாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ராஜு அவர்கள் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறமா லீடாக ஒரு படம் பண்ணுறாரு. பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தேன். அண்ட் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். ஒரு ஹீரோவாகவும் சரி, எந்தெந்த இடத்துலலாம் ஒரு ஹீரோவாக ஃபன் பண்ண முடியுமோ சரி, எல்லா இடத்துலையும் அவருடைய ஜோனில் 100 இல்லை 200% கலக்கு கலக்குன்னு கலக்கி இருக்கார். ஆனால் இந்த கதையில் ஏகப்பட்ட பிரான்ச் இருந்ததுனாலையும் அந்த பிரான்ச்செல்லாம் கரெக்டான பாயிண்டில் எண்டு கொடுக்காதனாலையும் இந்த படம் நிறைய இடங்களில் டைல்யூட் ஆகுது. ஒரு சில படங்களில் வந்து நம்ம வந்து நல்லா இல்லைன்றது சொல்லுவோம்ல, இந்த படம் அப்படி இல்லை. இந்த படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது அடுத்த சீனில் வேற ஒரு எமோஷனோடையும் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்போடையும் ட்ராவல் ஆகும்போது இந்த போயிட்டு இருந்த எமோஷன் அப்படியே டைல்யூட் ஆகிடுது. எக்ஸாம்பிள் சொன்ன பாருங்களேன், ஹீரோ வந்து ஒரு பொண்ணை பயங்கரமாக லவ் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த பொண்ணோடைய லைஃப்பில் இவர் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு கட் பண்ணிங்கன்னா ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து ஹீரோ மேலே கோச்சிக்கிறாரு. இவர் ரொம்ப லவ் ஃபெயிலியர் மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறார். ஒரு ஆடியன்ஸாக நம்ம படம் பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு என்ன டவுட் வருதுன்னா, இது வந்து இவ்வளோ நேரம் ஒரு ஹீரோவுக்கும் ஒரு ஹீரோயினுக்குமான லவ் படமாக இருந்தது, டக்குன்னு என்ன ஸ்டார்ட் டு the point அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு படமாக மாறிடுச்சு. ஓகே, இதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டை எப்படி சமாதானப்படுத்த போகிறாரு அப்படின்றதான் இந்த கதையாக இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது கட் பண்ணிங்கன்னா அந்த ஹீரோவோட அம்மாவோட ஃப்ரெண்டு இருக்காங்க தெரியல, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கலாம். அந்த ட்ராக் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஆடியன்ஸாக ஒரு படம் பார்க்கும்போது என்னப்பா இது இங்கே அங்கே இங்கே அங்கேன்னு அப்படியே போயிட்டே இருக்குது, இது ஒரு கரெக்டான ஒரு ஜோனுக்குள்ளே வரமாட்டேங்குதுன்னு யோசிச்சுட்டு போது டுவோர்ட்ஸ் the எண்டில் அந்த ஹீரோட அம்மாவும் ஹீரோட அம்மாவோட ஃப்ரெண்டும் ஒரு பிளான் பண்ணுறாங்களா, அந்த பிளானுக்குள்ளே இந்த கதையை சேர்ப்போம் அப்படின்றத படத்தோட ஓப்பனிங்கில் சொல்லி படத்தோட எண்ட்லையும் சொன்னால் கரெக்டாக இருக்குன்ற அந்த ஐடியாலஜிக்குள்ளே டேரக்டர் ட்ராவல் பண்ணியிருக்காரு, இல்லை ரைட்டர் அதை யோசிச்சிருக்காருன்றது புரிஞ்சாலும் கூட ஆடியன்ஸாக ஒரு படமாக உட்காந்து பார்க்கும்போது அது கரெக்டாக செட் ஆகலான்றதான் இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நடிச்சிருக்க ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ராஜுவாக இருக்கட்டும், அவருடைய ஃப்ரெண்டாக நடிக்கிறவங்களாகட்டும், சரண்யா அவர்களாக இருக்கட்டும், தேவதர்ஷினி அவர்களாக இருக்கட்டும், படம் ஃபுல்லாக நடிச்சிருக்க சார்லி அவர்களாகட்டும், அண்ட் இந்த படத்தோடைய ரெண்டு ஹீரோயின்ஸாக இருக்கட்டும், பப்புவாக இருக்கட்டும், இப்படி லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாருமே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி கரெக்டாக இந்த கதையை எப்படி பிரைட் பண்ணி ரொம்ப அழகாக ப்ளசண்ட்டான ஒரு கதையாக இதை காட்டணுன்ற அந்த ஜோனுக்குள்ளே, அந்த விஷனுக்குள்ளே ஒரு ஜென்சி கிட்ஸை வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்ட் பண்ணுற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்குள்ளே சினிமாட்டோகிராஃபர் என்ன பண்ணணுமோ அதை அவர் பண்ணியிருக்காரு. Music director Nivas K Prasanna அவருடைய பாடல்களும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி இந்த கதையில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. எடிட்டரும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காரு. இப்படி ஓவராலாக எல்லாருமே ரொம்ப கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தோடைய ரைட்டரும் டேரக்டருமே கூட ரொம்ப கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன யோசிச்சிருக்கணும்னா இந்த கதையை எந்த ட்ராவலில் கொண்டு போகிறது, இதை வந்து ஒரு ட்ராக்குள்ளே ஒரு ஜோனுக்குள்ளேயாவது செகண்ட் ஹாஃபில் மாற்றினால் மட்டுமே ஆடியன்ஸ் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் உட்காருவாங்க, இல்லைனா இது மிஸ் ஆகிடும் அப்படின்ற அந்த ஜோனை யோசிச்சிருந்தா இந்த கதை ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்க. அதை மிஸ் பண்ணது இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக போயிடுச்சு. ஆனால் இந்த கதையில் விக்ராந்த் ரொம்ப அழகான ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. அது இந்த படத்துடைய ரொம்ப அழகான ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஒரு விஜய் சாரை வச்சு யோசிக்க வேண்டிய ஒரு ரோலு, விஜய் சாரை நம்ம இந்த கதைக்குள்ளே கொண்டு வர முடியாது. அப்போ என்ன யோசிக்கிறாங்க, விக்ராந்த் சாரை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு அவரை ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த கதைக்குள்ளே யூஸ் பண்ணி அதன் மூலியமாக ஒரு ட்ராவலை சொன்னது அது ரொம்ப அழகாக இந்த கதையில் ஒர்க் அவுட் ஆயிருச்சு. அப்படி நீங்கள் வந்து இந்த கதையில் சீன் சீனாக பார்த்தீங்கன்னா எல்லா சீனும் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக பார்க்கும்போது பெரிய அளவில் மிஸ் ஆகுது. அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக நான் பார்க்குறேன். அதை மட்டும் இந்த கதையில் சரி செஞ்சுருந்தாங்கன்னா இந்த படம் பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிருக்கும். அதை இப்படின்ற நேரத்தில் மிஸ் பண்ணிட்டாங்கன்றதான் ரொம்ப கஷ்டமாக எனக்கு அமைஞ்சிருந்தது. இதை தாண்டி நீங்கள் BunButterJam படம் பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபாய் சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.